வணக்கம் மக்களை, இப்போ நாம் பார்க்க போகிறது இந்த ரோஸ்மேரி ரொமேரியன் லீஃபில் ஒரு டீ போட்டு குடிக்கலாம். இந்த ரோஸ்மேரி இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. முதல்ல இதில் ஆன்டி ஆக்சைடு நிறைய இருக்குது, வைட்டமின் சி, வைட்டமின் ஏ நிறைய இருக்குது. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது, அயன் கண்டென்ட்டும் நிறைய இருக்குது. சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க காலையில் எந்திரிச்சதையும் இந்த ரோஸ்மேரி லீஃப் போட்டு இதில் அப்படியே நீங்கள் எதுவுமே கலக்காமல் டீ மாதிரி வச்சு குடிச்சிங்கன்னா இது உங்களுக்கு சுகர் லெவலையும் உங்களுக்கு கட்டுப்படுத்தும். நிறைய ஞாபக சக்தியை நமக்கு அதிகரிக்கக்கூடியது இது. கிட்னி ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பெண்களுக்கு மாதவிடாய் இருக்கக்கூடிய காலங்களில் இதை டீ போட்டு அப்படியே குடித்தாலே இதனுடைய ஆன்டி ஆக்சைடு வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். சில பேருக்கு சைனஸ் சம்பந்தமாக எப்பவும் சளி, இருமல், காய்ச்சல், ஜலதோஷம் அப்படின்னு இருக்கும். அப்படி இருக்கிறவங்க டெய்லி தொடர்ந்து இதை வந்து டீ போட்டு குடித்தோம் அப்படின்னா இது அந்த பூர்ணமாக அந்த சைனஸ் இதுலேருந்து விலகிடலாம். அடுத்தது முக்கியமாக இந்த ரோஸ்மேரி இலை எதுக்குன்னா முடி உதிர்தலை தடுக்கும் மக்களே. முடி உதிர்தல் மட்டுமல்ல, முடி வளரல, முடி கொட்டி போச்சு, மொட்டையாக இருக்கும், சொட்டையாக இருக்கும்னு சொன்னாலும் முடி அதிகமாக அடர்த்தியாக உங்களுக்கு வளர்வதற்கும் முடி கொட்டாமல் இருப்பதற்கும் நாம் வந்து இந்த ரோஸ்மேரி ரொமேரியன் இந்த ஆர்கானிக் லீஃபை பயன்படுத்த போகிறோம். இதை எப்படி டீ போட்டு கொள்ளலாம் அப்படின்னு பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கணும் மக்களே. அதன் பிறகு அதனுடைய இலைகளை ஆய்ந்து பச்சை தண்ணீரில் நன்றாக கழுவி பொடி பொடியாக அரிந்து வைத்து கொள்ள வேண்டும். இது வந்து ட்ரையாகவும் உங்களுக்கு கடைகளில் கிடைக்கும். பட் எனக்கு இது ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதுனால நான் இதை ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருக்கேன். இது மருத்துவத்திற்கு நிறைய பயன்படுகிறது. இந்த ரோஸ்மெரி முடி வளர்வதற்கு உரிய ஆயில் இதில் தான் தயார் பண்ணுறாங்க.
நிறைய முடி வளரும்னு சொல்லியிருக்காங்க மருத்துவ குணத்தில். பார்க்குறதுக்கு உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து 1.5 டீஸ்பூன் தான் வரும். டீஸ்பூனில் 1.5 டீஸ்பூன். தண்ணி நன்றாக கொதித்து விட்டது. இப்பொழுது அதில் ரோஸ்மேரி இலையை சேர்த்து விடலாம். இந்த இலை கொதிக்கும் போதே ஒரு நல்ல ஒரு வாசனை வரும் நமக்கு. அந்த வாசனையில் ஆவி பிடிச்சா கூட நமக்கு இந்த சைனஸ், சளி, இருமல்லாம் போயிடும். முக்கியமாக தலையில் முடி இல்லாதவங்களுக்கு முடி வளர்வதற்கு நிறைய இதில் ஹெல்ப் பண்ணுது. இந்த இலை போட்டவுடன் 15 நிமிடம் நிச்சயமாக கொதிக்க வேண்டும். அதன் பிறகு வடிகட்டி இது எதுவுமே கலக்க வேண்டாம், அப்படியே நம்ம குடிக்கலாம். காலையில் வேணாலும் குடிக்கலாம், மத்தியானம் வேணாலும் குடிக்கலாம், நீங்கள் ஈவினிங் போல் குடிக்கலாம். இது கான்ஸ்டிபேஷனுக்கு ரொம்ப நல்லது. அதாவது வயிற்று உபாதைகளை கண்டிப்பாக நிவர்த்தி அடையும். அதுக்காக மாத்திரையெல்லாம் சாப்பிட வேண்டாம். இந்த ரோஸ்மேரி லீஃப் உடலுக்கு நல்லது. ஆல்ரெடி 5 நிமிடம் கொதித்து விட்டது. மக்களை 2 கிளாஸ் தண்ணி வைத்து தற்பொழுது ஒரே ஒரு கிளாஸ் டீயாக உள்ளது. இதை இனி இப்படியே குடிக்கலாம். சொட்ட தலையில் முடி வளரும், எல்லா விதமான வியாதிகளுக்கும் நிவாரணம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.